இந்தியா மீது அமெரிக்கா விதித்திருக்கக்கூடிய ஐம்பது சதவீத இறக்குமதி வரியால இந்தியால இருக்கக்கூடிய பல துறைகள் இன்னைக்கு நஷ்டத்துல மூழ்கி இருக்கு. பல்லாயிரக்கணக்கானோர் வேலை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. சில மாதங்களுக்கு முன்பு அமெரிக்கா பல நாடுகளுக்கு இறக்குமதி வரியை விதிச்சுச்சு. அதுல இந்தியாவுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் இறக்குமதி வரி விதிக்கப்பட்டிருந்துச்சு. அந்த இருபத்தி ஐந்து சதவீதமே இந்தியாவுக்கு ரொம்ப ஒரு அதிகமான வரியா இருக்கும்போது ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெயை இந்தியா வாங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மேலும் ஒரு இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதிச்சு கிட்டத்தட்ட இப்ப இந்தியா மீது ஐம்பது சதவிகித இறக்குமதி வரியை அமெரிக்கா விதிச்சிருக்கு. இதனால ஆயத்த ஆடைகள் துறையில மட்டுமே தொண்ணூறாயிரம் கோடிக்கு மேல இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா தூத்துக்குடியில இருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்ட ஐநூறு டன் கடல் உணவுப் பொருட்கள், இறால் போன்ற உணவுப் பொருட்கள் அங்க இருக்கக்கூடிய வர்த்தகர்களால எங்களால இந்த வரி கொடுத்து இதை வாங்க முடியாது அப்படின்னு திருப்பி அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் நடந்திருக்கு. இதனால வியாபாரிகள் அந்த பொருட்களை வைத்து என்ன செய்யறதுன்னு தெரியாம மிகப்பெரிய ஒரு மோசமான சூழ்நிலையில தான் இன்னைக்கு அவங்களும் இருக்காங்க. இதனால ஏற்கனவே பொருளாதார சிக்கல்ல இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு மேலும் மேலும் தான் சிக்கல் ஏற்பட்டிருக்கு. இந்த டாரிஃப்னு சொல்லப்படக்கூடிய இந்த இறக்குமதி வரி அப்படின்னா என்ன, இந்த இறக்குமதி வரியால இந்தியா எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பத்தி எல்லாம் பார்க்கலாம். இந்த இறக்குமதி வரி அப்படிங்கிறது பொதுவா வெளிநாடுகள்ல இருந்து உள்நாட்டுக்கு இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்கள் மீது விதிக்கப்படக்கூடிய ஒரு வரி. அதுவும் குறிப்பா அந்த பொருளினுடைய விலையை மையமா வச்சுதான் அந்த வரியும் விதிக்கப்படுது. இப்ப எடுத்துக்காட்டா ஒரு பத்து சதவீதம் வரி விதிக்கிறாங்க அப்படின்னா அந்த பொருளோட விலை நூறு ரூபாயா இருந்துச்சு அப்படின்னா இந்த வரி விதிப்புக்கு பிறகு அந்த பொருளினுடைய விலை நூத்தி பத்து ரூபாயா மாறும். இந்த இறக்குமதி வரியில பொதுவா ஏற்றுமதி செய்யறவர்களுக்கு எந்த ஒரு வரியும் விதிக்கப்படாது. மாறா அந்த பொருட்களை அந்த நாட்டுல இறக்குமதி செய்யக்கூடிய அந்த கொள்முதல் நிறுவனங்களுக்கு தான் அதிக அளவுல வரி விதிக்கப்படும். ஆஹ் எடுத்துக்காட்டா சொல்லணும் அப்படின்னா இப்போ ஒரு நிறுவனம் ஒரு சுமார் ஐம்பதாயிரம் டாலர் மதிப்புடைய ஒரு காரை வந்து வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்றாங்க அப்படின்னா அந்த நாட்டுக்கு அமெரிக்கா இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதிச்சிருக்கு அப்படின்னோன்னா அந்த நிறுவனம் வந்து அரசாங்கத்துக்கு பனிரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர் வந்து கட்ட வேண்டியது இருக்கும். இதே இதை இப்ப ஐம்பது சதவீதமா இருந்துச்சு அப்படின்னா அப்படியே இதுக்கு இரட்டிப்பா தான் இருக்கும். இதனாலதான் பல நிறுவனங்கள் வந்து இன்னைக்கு அதிக அளவுல வரி இறக்குமதி வரி விதிச்சிருக்கக்கூடிய நாடுகள்ல இருந்து பொருட்களை வாங்குறதுக்கு அச்சப்படுறாங்க. அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு இந்த ஐநூறு டன் இறால் போன்ற கடல் உணவுகளும் இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பப்பட்டிருக்கு. இங்க இருந்து ஏற்றுமதி பண்றவங்களுக்கு வரி விதிக்கப்படாது அப்படின்னு சொல்றோம். அப்படி இருக்கும்போது இது எப்படி இந்திய சந்தையை பாதிக்கும் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா அதிக அளவுல வரி இருக்கும்போது அங்க இருக்கக்கூடியவர்கள் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம பொருட்கள் வாங்குறத குறைச்சு கொள்வாங்க, இல்ல சுத்தமா வாங்காமலும் போயிருவாங்க. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மக்களுமே இந்த இறக்குமதி வரியால பாதிக்கப்படுவாங்க தான். இப்போ இறக்குமதி வரி அதிகமா இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய இங்க இருந்து போகக்கூடிய அந்த ஜவுளித்துறையாக இருக்கட்டும், காலணிகளாக இருக்கட்டும், கடல் உணவுகளாக இருக்கட்டும், எல்லாத்துடைய விலையுமே அங்க உயர்ந்து காணப்படும். அப்படி இருக்கும்போது விலை உயர்வா இருக்கக்கூடிய பொருட்கள் வாங்குறத மக்கள் குறைச்சுக்குவாங்க.
அதன் அடிப்படையில இங்கிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களோட அளவுமே குறைந்து போயிரும். அதனாலதான் இங்க இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய சிக்கலா இது அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே ஜிஎஸ்டி மாதிரியான வரிகளால இங்க விலைவாசி அதிகமா இருக்கும்போது அதனாலேயே மக்கள் ரொம்ப சிரமத்துல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இந்தியாவுடைய பொருளாதாரமே ரொம்ப வீழ்ச்சி அடைந்த ஒரு நிலைமையில தான் இருக்கு. ஆஹ் ஒரு டாலருக்கு நிகரான இந்திய மதிப்பை கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு ரூபாயை தாண்டி இன்னைக்கு போயிருச்சு. அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில இந்த ஐம்பது சதவீதம் வரியை இந்தியா எப்படி சரி செய்ய போகுது, அதுல இருந்து எப்படி மீண்டு வரப்போகுது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலை நம்ம பார்க்கணும். அமெரிக்கா இந்தியா மீது ஐம்பது சதவிகித வரி விதிக்கிறதுக்கு முக்கிய காரணமா சொல்றது என்ன அப்படின்னா, ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா கச்சா எண்ணெய்களை வாங்குறது தான். ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய்களை இந்தியா வாங்குறதன் மூலியமா உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே நடக்கக்கூடிய அந்த போருக்கு இந்தியா உதவி செய்யுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முன் வச்சிருக்காரு. இதனாலதான் ஐம்பது சதவீத வரி விதிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி பார்த்தா இந்தியாவில இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுக்கும் அமெரிக்கா வரி விதிச்சிருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. இந்தியா எந்தெந்த பொருட்களை ஏற்றுமதி செய்யறதுனால அதிக அளவுல லாபம் பெறுதோ அந்த பொருட்களுக்கு மட்டும்தான் வரி விதிக்கப்பட்டிருக்கு. மாறா அமெரிக்காவுக்கு அத்தியாவசிய பொருட்களா இருக்கக்கூடிய மருத்துவம் சார்ந்த பொருட்கள், மின்னணு சாதனங்களினுடைய உதிரி பாகங்கள், தங்கம், வெள்ளி இந்த மாதிரியான பொருட்களுக்கெல்லாம் வரி விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு. இப்படி இந்தியா ரஷ்யா கூட வர்த்தகம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அமெரிக்கா ரஷ்யாவோட வர்த்தகம் பண்ணாம இருக்கா அப்படின்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. அமெரிக்கா ஒரு சில அத்தியாவசிய பொருட்களை ரஷ்யா கிட்ட இருந்து இப்பவும் இறக்குமதி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. குறிப்பா யுரேனியம், உரங்கள், பிளாட்டினம் போன்ற பொருட்களை ரஷ்யா கிட்ட இருந்து தான் அமெரிக்கா இறக்குமதி செய்யுது. அப்படி இருக்கும்போது இந்தியா மட்டும் ஏன் ரஷ்யா கூட வர்த்தகம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழும்புது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்தியா அப்படிங்கிற ஒரு நாடு அமெரிக்கா என்ன சொல்லுதோ அதை கேட்டு நடக்கக்கூடிய ஒரு தலையாட்டி பொம்மை போல இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குது. இதுதான் அமெரிக்காவினுடைய ஏகாதிபத்திய திமிர். இப்படி அமெரிக்காவால வரி விதிக்கப்பட்டதற்கு பிறகு பல மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய தொழில்கள் முடக்கப்பட்டதற்கு பிறகு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இன்னைக்கு Modi யும் RSS காரங்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சுதேசி பொருட்களை வாங்குங்க அப்படின்னு சொல்றாங்க. சுதேசி பொருட்களை வாங்கணும் அப்படின்னா நம்ம இந்தியா ஒரு சுயசார்பான ஒரு நாடா இருக்கணும். உற்பத்தியும் தொழில்துறையும் இங்க அதிக அளவுல வளர்ச்சி அடைந்த ஒரு நாடா இருக்கணும். இந்த ஐம்பது சதவீதம் வரியை விட அதிக அளவு வரி சீனா மேல அமெரிக்கா போட்டுச்சு. ஆனா சீனாவால அதுக்கு பதிலடி கொடுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா அதற்கு காரணம் சீனா வந்து ஒரு தன்னிறைவான ஒரு பொருளாதாரத்தை கொண்டிருக்கு, வளர்ச்சியும் அதுக்கேத்த மாதிரி கொண்டிருக்கு. அமெரிக்காவும் பல இடங்கள்ல சீனாவை வந்து டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைமையில இருக்கிறதுனாலதான் சீனாவால இன்னைக்கு பதிலடி கொடுக்க முடிஞ்சிச்சு. அதே மாதிரி இந்தியாவும் உற்பத்தியிலையும் பொருளாதாரத்திலையும் தொழில் வளர்ச்சியிலையும் என்னைக்கு வளர்ந்த ஒரு நாடா மாறுதோ அப்பதான் இந்த மாதிரியான பொருளாதார சிக்கல்கள்ல இருந்து இந்தியாவால மீண்டு வர முடியும்.